அதே போல் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் பிரச்சனை, இந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் பழனி பாபாவிடம் முறையிடுகிறார்கள். அங்கே வழிபடுவதற்கு உரிமை மறுக்கப்படுகிறது என்று அவரிடம் முறையிட்ட பொழுது அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதற்கு எதிராக வழக்கு தொடுத்து இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்றுத்தந்து அந்த மக்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட உதவி இருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையம் சென்றிருந்த பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியிலே அன்றைய காலகட்ட அரசியலை அறிந்தவர்கள் பழனி பாபாவோடு இயங்கியவர்களிடம் விசாரித்த பொழுது இந்த ஆவணங்களுக்காக கேட்டறிந்த பொழுது அப்படி ஒரு சம்பவத்தை உறுதி செய்கிறார்கள். பழனி பாபாவுக்கு அந்த பிரச்சனையை கொண்டு சென்று அந்த கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்தியதற்கு துணின்றவர் கோபியைச் சேர்ந்த கே எம் சென்னியப்பன். அதே போல் மறைந்த போராளி, தலித் சமூகத்திற்கான தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்த சமரசமற்ற ஒரு போராளி மருத்துவர் சேப்பன் ஐயா அவர்கள் பழனிபாபா ஈரோட்டில் தலித் கிறிஸ்தவர்கள் தேவாலயத்திற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக தானே முன்னின்று போராட்டத்தை நடத்தி சென்று அந்த தலித் கிறிஸ்தவர்களை தேவாலயத்திற்குள் அழைத்து சென்ற அந்த நிகழ்வை குறித்து பதிவு செய்திருக்கிறார். அதனுடைய புகைப்படங்கள் கூட எங்களுடைய புத்தகத்திலே ஆவணமாக்கப்பட்டது. இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு தலைவராக தன்னை பழனிபாபா முன்னிறுத்தி இருந்தார். உணர்வுபூர்வமாக, வெறும் அடையாளமாக இல்லாமல் உணர்வுபூர்வமாக அந்த தளங்களிலே பழனிபாபா தன்னை ஐக்கியப்படுத்தி பணியை களமாடி இருக்கிறார்.